இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை கல்மனதையும் கரை வைக்கும் கதை. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும். சரிங்க, கதைக்குள்ள போலாமா? பொன்னுசாமி ரோட்ல யார் வர்றதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தார். சரியா தெரியல, மங்களா கலங்களா இருந்துச்சு. கண்ணுல வர தண்ணி வழிஞ்சிச்சு. வர வர பார்வை சரியா தெரியல. வாங்கி போட்ட கண்ணாடி பேத்தி தட்டி விட்டதுல உடஞ்சு போச்சு. ஒரு குருட்டு நிதானத்துல வண்டி ஓடிட்டு இருக்கு. வயசு வேற எண்பத்தெட்டு ஆகி போச்சு. கை காலுக்கு அடிக்கடி சுகமில்லாம போகுது. பெரிய ஆஸ்பத்திரியில தான் போய் பார்க்கணும். டாக்டர் வயசானா அப்படிதான் இருக்கும்னு சொல்றாரு. இப்ப போட்டிருக்கிற ஒரு பக்கம் உடஞ்ச கண்ணாடி அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி கண் சிகிச்சை கேம்ப்னு அரவிந்த் ஆஸ்பத்திரியில போட்டப்ப செக் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணிட்டு அவங்களே கொடுத்தது. இப்ப உடஞ்சு போனதுனால மாத்தணும். ராமசாமி டவுனுக்கு போனப்ப அவங்கிட்ட கொடுத்து விட்டு சரி பண்ண எம்புட்டு ஆகும்னு கேட்டு வர சொன்னேன். இருநூறு ரூபாய் ஆகும்னு சொன்னாங்களாம். மகன்கிட்ட நேரம் பார்த்து கேட்டு வாங்கணும். வீட்டுக்குள்ள கேட்டா பிரச்சனையாயிடும். அன்னைக்கு கேட்டப்ப அவன் பொஞ்சாதி இப்ப என்ன அவசரம் பெருசுக்கு, கலெக்டர் உத்தியோகத்துக்கு கண்ணாடி இல்லாம போக முடியாதோன்னு எரிச்சலோடு சொன்னது மனச கொடைஞ்சிருச்சு. நாய் பொழப்பு தான் பொழைக்க வேண்டியதா இருக்குது. மானத்தை எல்லாம் பார்த்தா போய் சேர வேண்டியதுதான். அதை தொலைச்சிட்டு காதை பொத்திக்கிட்டு தான் பொழப்பு ஓடுது. மருமக பேசுற பேச்சு என் பொஞ்சாதி கேட்டா ஒரு நிமிஷம் பொறுக்க மாட்டா. நல்ல வேளை மானத்தோட போய் சேர்ந்துட்டா. இன்னைக்கு மகன் கிட்ட கேட்ட வேண்டியதுதான்னு தீர்மானம் பண்ணி வீட்டுக்கு வெளியில போய் நின்னுகிட்டாரு பொன்னுசாமி. அவன் வேலைக்கு கிளம்ப பைக்கை எடுக்கும் போது புடிச்சிட வேண்டியதுதான். அதே மாதிரி நின்னுகிட்டு இருக்கப்போ அவன் வெளியே வந்தான். அவன்கிட்ட கண்ணாடியை காமிச்சாரு இவரு. இந்த கண்ணாடியை மாத்தணும்பா, டவுனுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாரு. எம்புட்டு செலவாகும்னு கேட்டான் மகன். இருநூறு ரூபாய் ஆகுமாம், போக்குவரத்தோட இருநூத்தம்பது கொடுப்பா என்று கேட்டார். அப்ப அவன் சொன்னான், இந்த மாசம் செலவு அதிகம், சம்பளம் வாங்கிட்டு பார்க்கலாம், இப்ப என்ன அவசரம், சும்மா தானே இருக்கீங்க என்று கூறினான். கண்ணு தெரியலப்பா, முந்தா நாள் தடுக்கி விட பார்த்தேன் என்றார் அவர். அதுக்கு அவன், வெளியில போகாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்பெல்லாம் வெள்ளனாவே பசிக்க ஆரம்பிச்சிருது. காலையில ஒரு டீ மருமக கொடுக்கறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. பசி வயித்த கிள்ளுது. ஒரு டீயை குடிச்சாதான் கொஞ்சம் பசி தாங்குது. ராமசாமி கடை டீ நல்லா இருக்கும். இதுக்காகவே மகன்கிட்ட காசு வாங்கி வச்சிருந்தாரு இவரு. ஒரு வழியா மூக்கால அழுதுகிட்டே இருநூத்தம்பது ரூபாய மகன் கொடுத்தான். அதுவும் வீட்டுக்குள்ளேயே மருமக என்னமோ சொல்லுச்சு. இவரு காதுல வாங்கல. என்னத்த சொல்லிருக்க போகுது, தண்ட செலவுன்னு சொன்ன மாதிரி தான் கேட்டுச்சு. சொல்லிட்டு போகட்டும், காசு கொடுக்கறவங்க என்னத்தையாவது சொல்லத்தான் செய்வாங்க. ஒரு வழியா கண்ணாடியை எடுத்துக்கிட்டு டவுனுக்கு கிளம்பிட்டாரு. பஸ் வர லேட் ஆகும்னு ஷேர் ஆட்டோல போயிட்டாரு. கூட பத்து ரூபாய் சமாளிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு கண்ணாடி கடைக்கு போனாரு. அவர் கண்ணாடி கடையில இதை கொடுத்து சரி பண்ண சொன்னாரு. எம்புட்டு ஆகும்னு கேட்டாரு. அவன் இருநூத்தம்பது ரூபாய் ஆகும்னு சொன்னான். ராமசாமி வந்து கேட்டப்போ இருநூறு ரூபாய் தான் ஆகும்னு சொன்னீங்களாமே, அதுக்குள்ள விலை ஏத்திவிட்டா எப்படி, என்கிட்ட இருக்கிறது இருநூத்தி முப்பது ரூபா தான் தம்பி என்றார் அவர். அது போன மாசம், இப்ப விலை ஏறிடுச்சு, ஜிஎஸ்டி வரி வேற இருக்கு, மொத்தம் இருநூத்தி எழுபது ரூபாய் ஆகும். இவர் எண்ணி பார்த்தாரு, இருநூத்தி முப்பது ரூபா தான் இருந்துச்சு. பைக்குள்ள இருக்கிற ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயெல்லாம் சேர்த்தா கூட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாயை தாண்டல. பசி வேற கண்ணை கட்டுச்சு. கடைக்காரங்கிட்ட கேட்டாரு, ஐயா என்கிட்ட இம்புட்டு தான் இருக்கு, கண்ணாடியை சரி பண்ணி கொடுங்கன்னாரு. வெரசா வேணுமா பைய வேணுமா, மொத காசை ரெடி பண்ணுங்க என்றான் கடைக்காரன். இவர் கையில் இருந்த அனைத்து பணத்தையும் கொடுத்தார். அவன் வாங்கி எண்ணி பார்த்து விட்டு, இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் தான் இருக்கு, அது இல்லாம நூறு ரூபாய் நோட்டுல எண்ணெய் கரையும் லேசா கிழிஞ்சும் இருக்கு, கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க, நீங்க கண்ணாடியை கொடுத்துட்டு போயிட்டு பைய வாங்க, நாளை பின்ன காசை கொண்டாங்க, நான் சரி பண்ணி வச்சிடுறேன் என்றான் கடைக்காரன். பொன்னுசாமிக்கு திக்குன்னு இருந்துச்சு. இந்த காசை வாங்கவே ஒரு மாசம் ஆச்சு, இன்னும் காசு கேட்டா அடிக்காம விட மாட்டான், மருமக திட்டி தீத்து விடுவா, ஒரு மாசம் ஆகுமோ ரெண்டு மாசம் ஆகுமோ, இது இருக்கிறதுல ஓரளவு கண்ணு தெரியுது, இது இல்லாம நடந்தா விழுக வேண்டியதுதான் நினைச்சுக்கிட்டு கண்ணாடியையும் காசையும் கொடுங்க, நான் போயிட்டு வரேன்னு வாங்கிட்டு வெளியே வந்தார். உச்சி வெயிலு மண்டைய பொளக்க பஸ் ஏற நடந்து வந்தாரு. கண்ணு ரொம்ப மங்களா தெரிஞ்சது. அப்ப யாரோ எதுக்கோ தோண்டி வச்ச பள்ளத்தை சரியா மூடல போல தடுமாறி விழுந்தார். கால் முட்டியில சரியான அடி, உசுறு போற மாதிரி வலிச்சுது. கையில தடவி பார்த்தாரு, பிசு பிசுன்னு ஒட்டுச்சு, ரத்தம் போல. அதோட எந்திரிச்சு நொண்டி நொண்டி நடந்தாரு. கொஞ்ச தூரம் போய் பஸ் ஏறிட்டு டிக்கெட் எடுக்கும்போது பைய தொட்டு பார்த்தாரு. பையில இருந்த காசு கொஞ்சம் விழுந்த இடத்துல விழுந்துருச்சு போல. காசு குறைஞ்சது. இப்ப திரும்பி போய் மகன் கிட்ட காசு கேட்டா மகன் வையுவான், மருமக கொன்னே புடுவா. அழுகையா வருது. என்ன வெக்கங்கட்ட பொழப்பு இது. இந்நேரம் அவ இருந்திருந்தா காதுல கழுத்துல கிடக்கிறதையெல்லாம் அடகு வச்சாவது வாங்கி போடியான்னு கொடுத்துருப்பா. அவ போனதுக்கு அப்புறம் என் பாடு நாய் பொழப்பா போச்சு. இந்த வெக்கங்கட்ட பொழப்ப நினைச்சா செத்துடலாம் போல இருக்கு. அப்ப பொஞ்சாதிய நினைச்சாரு. மகராசி நிம்மதியா போய் சேர்ந்துட்டா, எனக்கு வேலை வரலையேன்னு தேம்பி தேம்பி மனசுக்குள்ள அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி கூட வரல. அதுவும் அழுது அழுது வத்தி போச்சு. முதுமை ஓய்வெடுக்கும் வயது. ஆனா அந்த நேரத்துல அவங்கள்ட்ட பணம் இல்லைன்னா அந்த முதுமை ரொம்ப நரகமா இருக்குங்க. தான் சம்பாதிக்கிற காலத்திலேயே தங்களுக்குன்னு ஒரு தொகையை முதுமைக்காக ஒதுக்கி வச்சிடணும். யார்கிட்டையும் கையேந்தி நிக்கிற நிலைமை வரவே கூடாதுங்க.